இந்த மாதிரி சில்வர் பொருள்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆகும்னு சொல்லிட்டு மீஷோலேருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம்.
உங்க சீரோ பல்சுரா வரும்.
அதை டெஸ்ட் பண்ணி காட்டுறோம், அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா?
Guys, guys, happy children days. Guys, நீ ஸ்கூல் போகும்போது பிங்க் ட்ரெஸ் போட்டீங்களா போலியா என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்க. ஆட் ட்ரெஸ் ஆட் பிங்க் கலர் dress போட்டாங்களோ உங்களை கமெண்ட் பண்ணுங்க. ஆட் போ ஆட் போடலையோ உங்களால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். பாருங்க, ஜஸ்ட் இப்படி வாட்டர் மாதிரி இதில் ஊற்றிக்கிறோம். இதில் புரியுதுங்களா? இது நியூ ப்ரஷ் தான், இது யூஸ் பண்ண ப்ரஷ்லாம் இல்லை. இதை வச்சு லைட்டாக நம்ம இது பண்ண ஃபஸ்ட்டு டிப் பண்ணலானே சொல்லியிருக்காங்க. டிப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. ஏ ஏ ஏ நிஜமாக சர்ப்ரைஸ்ங்க, இது மேஜிக் மாதிரி இருக்கு.
நான் நான்
சும்மா நினச்ச வீடியோவில். வாவ்,
நான் இது
இங்கே பாருங்க,
உள்ள பாருங்க.
ப்ரஷ் ஏ கையெடு, ப்ரஷ் கூட பண்ணல, ஜஸ்ட் டிப் தான் பண்ணேன். மேஜிக் தான் நிஜமா.
நான்
ஆனா ஏதோ ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி வருது. குழந்தைங்க கிட்ட எல்லாம் கொடுக்காதீங்க, நான் அவனை கொஞ்சம் தூரமா தான் உட்கார வச்சிருக்கேன். ரியலி ஒர்க்குங்க, இது ஒர்க் ஆகுதுங்க. கை கூட வைக்க தேவையில்லை நீங்க. சும்மா நான் இதுல இப்படி, ஐயோ எங்க கண்டிப்பா இது வாங்குங்க. இந்த புளி ஊற வச்சு இந்த இதுலலாம் காட்டுறாங்களே அது இதுன்னு சொல்லிட்டு, ஐயோ வேஸ்ட் வேஸ்ட், கையெல்லாம் வச்சு நீங்க பண்றது. வாவ், அச்சோ. ஆனா குழந்தைங்களே கொஞ்சம் தள்ளி போயிட்டு தர்ஷன் போய் பேக்ல போ. குழந்தைங்களை வச்சுட்டு பண்ணாதீங்க, ஏன்னா இது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வருது இதுல இருந்து. அட கடவுளே, தெரியுதா உங்களுக்கு? அப்பா நீ புதுசாயிடுச்சுங்க. என்ன பிளாக்கா இருந்து புதுசாயிடுச்சு. வெயிட் பண்ணு தர்ஷு, வெயிட் பண்ணு தர்ஷு. செம்ம ஒர்த்து இது. பூஜை சாமான் நம்ம வெள்ளிக்கிழமை டைம்ல வாஷ் பண்ணும் போது எப்ப கையெல்லாம் ஏதோ ஒரு டேமேஜ் ஆயிடும். இந்த இந்த விளக்குல எல்லாம் எனக்கு எத்தனையோ வாட்டி டேமேஜ் ஆயிருக்கு. இதெல்லாம் ரொம்ப ஷார்ப்பா இருக்கு அந்த எட்ஜஸ்லாம். செம்ம ஒர்த்து இது. ஆஹா, பூஜை சாமான் தொலைக்கிறதுக்கு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லாம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதெல்லாம் இல்லை. தங்கம் கையெடு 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 தர்ஷு.
Guys.
அப்புறம் ஏன்டா மாமியார் அடிச்ச? எருமை, நானே காசு இல்லாம சிக்கன் ரைஸோட முடிச்சுக்கலான்னு பார்த்தா சிக்கன் சுக்கா அவங்க அக்கா வேற புடிச்சு விட்டலாம். நீயும் நல்லா சிக்கன் நக்கி நக்கி சாப்பிட்ட. அவ்வளவுதான் அது வாங்கினேன். நாளைக்கு நான் எப்படி சாப்பிட்டு சொல்லித்தரேன். காசு எடுத்துட்டு வந்துடுறேன். காசு.